Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் முப்பத்தி ஏழு. விக்ரம் மார்பை மெத்தையாக்கி சுகமாய் தூங்கினாள் தமிழ். விடிந்த பின் மெல்ல விழித்தவள் நிமிர்ந்து பார்த்து எப்போதும் போல் விக்ரமை இறுக்கி கட்டிக்கொண்டு, மாமு நேத்து நீ என்னை திட்டிட்ட என மீண்டும் அவன் மார்பில் முகம் தேய்க்க, ஆமா நேத்து நம்ம கீழே தானே படுத்துக்கிட்டு இருந்தோம், எப்போ மேலே வந்தோம் என என்னிட விக்ரமின் பிடிவாதம் தெரிந்தவள், வெள்ளை பணியாரம் இருக்கே அது என்ன நினைக்குதோ அது நடந்தே ஆகணும், பூனைக்கண்ணா உனக்கு இருக்க அலும்புக்கு என இன்னும் அவனை இறுக்கி கட்டி கொண்டாள். அவளின் பிடியில் விழித்தவன், என்ன பண்ற அவ? அவளின் மீது பார்வையை வைக்க அதே நேரத்தில் தமிழும் நிமிர்ந்து பார்த்தாள். எப்போதும் போல் அவள் பார்வையில் விழுந்தவன் கைகள் அவனையும் அறியாமல் அவளை தன் முகத்தின் அருகில் இழுத்தது. இருவரின் பார்வையும் மோதிக்கொள்ள அந்த சாம்பல் நிற கண்ணின் பார்வை வீச்சில் தமிழின் சிப்பி விழிகள் தானாக மூடிக்கொண்டது. விக்ரமின் இதழ்கள் தமிழை நெருங்கும் நேரம் அவர்கள் மோன நிலையை கலைப்பது போல் அவனின் போன் விடாமல் அடிக்க யார் என்பதை பார்த்தவன் விழி மூடியிருந்த மனையாளின் மோன நிலையை பார்த்து அவள் இதழ்களில் பட்டும் படாமல் முத்த கவி எழுதி சென்றான். போனை எடுத்தவன், சொல்லுடா கரடி. அண்ணா என்னாச்சு என பாவமாய் கேட்டான். ஓகே ஓகே சொல்லு. நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பக்காவா ரெடி அண்ணா. ம் தென் இவங்க எல்லாரையும் ஒழுங்கா அவங்க ஊருக்கு கொண்டு போய் சேர்த்துடு என கட் செய்தவன் ரூமினுள் வர தமிழ் அவன் விட்டு சென்ற நிலையிலேயே நிற்க அவளை பார்த்தபடி குளிக்க சென்றவன் மீண்டும் வந்து பார்க்கும்போதும் அதே நிலையில் இருந்தவளை பார்த்தவன் மனம் சிறகின்றி பறந்தது. மெல்ல அவள் அருகில் சென்றவன் அவள் பின்னோடு சென்று அவள் காது அருகில் டார்க் சாக்லேட் என மெல்லிய குரலில் அழைத்து உஃப் என ஊத மோன நிலையிலிருந்து மீண்டவள் எதிரில் அவன் உருவம் தேட அவனோ ஏதும் அறியா சிறு பிள்ளை போல் பின்னால் நின்று தன் தலையை துவட்டி கொண்டிருந்தான். தமிழ் குழப்பமாகி யோசிக்க சற்று முன்னே நடந்த முத்தத்தின் எச்சம் மிச்சமிருப்பதாய் தோன்ற தன் இதழ்களை தடவி பார்த்தாள். என்ன நடக்குது இப்ப? எனக்கு முத்தம் கொடுத்து என்ன டார்க் சாக்லேட்னு கூப்பிட்டாங்களா இல்லையா என விக்ரமை நுனி முதல் அடி வரை பார்வையால் அளந்தாள். தன்னை ஆராய்ச்சியாய் பார்க்கும் தன்னவளிடம் என்ன என்பதைப் போல் தன் கண்களில் கேள்வியை தேக்கி அவளை பார்த்தான். அப்போதுதான் குளித்துவிட்டு வந்ததால் இடுப்பில் துண்டுடன் அவன் மேனி எங்கும் நீர்த்துளிகளின் மிச்சத்தில் நிற்கும் அவனின் தோற்றம் வேறு மேலும் அவளை இம்சை செய்ய, ஆஹா தமிழு, இந்த வெள்ளப்பணியாரும் ஒன்னும் பண்ணல, நம்ம கனவுதான் கண்டிருப்போம் போல. இதுல இவங்க வேற தேங்காய் பால்ல ஊறின பணியார கணக்கம் சும்மா கும்முன்னு முன்னாடி நிக்கிறாங்களே, இப்போ என்ன செய்யறது என ஆவென விக்ரமை பார்த்தாள். எப்போதும் போல அவள் விழிமொழியை படித்தவன், டார்க் சாக்லேட் என்ன செம்மையா சைட் அடிக்கிற போலவே என அவள் அருகில் வந்தவன் தன் தலையை சிலுப்ப அதிலிருந்து தெரித்த நீர்த்துளிகள் அவள் முகத்தில் பட்டு தெரித்தது. அவன் விரல்கள் கொண்டு அவள் முகத்தை அளந்து அவள் இதழ் மூடி என்னாச்சு என புருவம் உயர்த்தி கேட்டான். அவன் தொடுதலில் சுற்றம் மறந்தவள் அவன் கேட்டதை மறந்து பேந்து பேந்து விழித்தபடி இருந்தாள். சரி கீழே போ என கூற தமிழ் அவனை பார்த்து கொண்டே கீழே இறங்கி சென்றாள். Hey dark chocolate, just I melt. காலையிலே இவ்வளோ எக்ஸ்பிரஷன் கொடுத்து கொல்றடி என விக்ரம் தன் கடையோர புன்னகையுடன் பார்த்து கொண்டு இருந்தான். தமிழ் கீழே வர அவளை கண்ட பிரகாஷ் கையில் மிதக்கும் கணவாணி, கைகால் முளைத்த காற்றாணி, கையில் ஏந்தியும் கணக்கவில்லையே நுரையால் செய்த சிலையாணி என அவளை பார்த்து பாட கையில் புரியாமல் பிரகாஷை பார்த்தாள். தமிழ் நேற்று இரவு நடந்ததை சொல்கிறான் என யூகித்து அவனை முறைத்து பார்த்தாள். ஏம்மா என்ன முறைக்கிற என பிரகாஷ் அவளிடம் வர, வேணாண்டா, ஏற்கனவே நான் குழப்பத்துல இருக்கேன், நீ வேற எரிச்சல் முட்டாத சொல்லிட்டேன். ஆட என்னங்கடா நடக்குதீங்க என இருவரையும் பார்த்து கொண்டே கயல் கேட்டாள். உனக்கு தெரியுமா, இங்க எல்லாம் இப்போ ஒரே லவ் சீனு தான். அதுவும் இந்த குந்தாணியை தூக்கிட்டு போன ஸ்டைல் இருக்கு பாரு, ஏதோ பஞ்சு பொதிய தூக்குன மாதிரி என பிரகாஷ் சிரிக்க, டே டப்பா உன்ன என தமிழ் அவனை அடிக்க துரத்தினாள். பிரகாஷோட அவனை துரத்தி ஓடியவள் எதிரில் வந்த விக்ரமை கவனிக்காமல் அவன் மீதே மோதி நின்றாள். அவள் விழப்போக அவள் இடையில் கை கொடுத்து தடுத்து நிறுத்தியவன் இதழ்கள் அவள் கண்ணம் உரசி மீண்டது. தமிழ் அந்த நொடி நேர தாக்குதலில் என்ன நடந்தது என உணரும் முன்னே தன் மேல் விழுந்தவளை அருகில் நிற்க வைத்து கொண்டே, பார்த்து ஓட மாட்டேன் என குரல் கடினமாகவும் அவன் கண்கள் காதலாகவும் கூறினான். அவன் விழிகளை பார்த்தவள், ஆமா, இப்போ இவங்க நமக்கு முத்தம் கொடுத்தாங்களா இல்லையா? இது எல்லாம் நம்ம நினைப்பா இல்ல உண்மையிலே நடக்குதா என குழப்பமாய் பார்த்து வைத்தாள். அவள் பார்த்த பார்வையில் விக்ரம் வாய்வரை வந்த புன்னகையை அடக்கிக் கொண்டே வெளியில் வந்தவன் தன்னை மறந்த நிலையில் சத்தம் போட்டு சிரிக்க சந்திரவும் அதனை பார்த்து கொண்டே அவன் அருகில் வந்தான். அண்ணா என்ன ஆச்சு? விக்ரம் முயன்று புன்னகையை அடக்கியவாறு, நத்திங்டா, சொல்லு, அவங்க ஷெட்யூல் எல்லாம் ஒழுங்கா பிளான் பண்ணிட்டியா? எல்லாம் பக்கா பிளான் அண்ணா, எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போய் லேண்ட் ஆகுற வரைக்கும் என அவர்கள் செல்லும் அட்டவணையை காண்பிக்க, ம் என பார்த்தவன், ஓகே அருணை கூட அனுப்பு, அவங்க எல்லாருக்கும் அவனை தெரியும், ஸோ it's better. ஆமா அண்ணா, நானும் அதான் சொல்லியிருக்கேன். தென் கூடவே பிரகாஷ் இருக்கான், ஸோ ம் என யோசித்தவன் பெண் காட்ஸையும் அனுப்பிவிடு. இப்போ அவங்க எல்லாரும் விக்ரம் ஆதித்யனோட ரிலேட்டிவ்ஸ், அதுக்குரிய பாதுகாப்பை கொடுக்கணும். Did you get that? Okay அண்ணா என உள்ளே சென்றவன் அனைவருக்கும் அவர்கள் பார்க்க போகும் இடங்களையும் அவர்களின் பாதுகாப்பையும் கூறிக்கொண்டிருந்தான். செல்லம்மா உடனே, யாரு எங்க ஊர்ல இருந்தானே அந்த பையனாக்கும்? ஆமா பாட்டி, அந்த அருண் தான். ம் அவனுக்கே ஒரு ஆள் வேணும் பாதுகாக்க, இதுல அவன் எங்களுக்கா?
இல்ல என பேசிய சந்துருவை தடை செய்த விக்ரம், நோ கிரானே, அவன் trained officer, he have a shooting licence. என்னோட பர்சனல்னு சொன்னதுனால தான் அவன் அங்க வந்தான் என விக்ரம் பார்வையை தமிழிடம் வைத்து கூறினான். என்னவோ போங்க, நமக்கு எதுக்கு இந்த பாதுகாப்பு எல்லாம் என சொல்லியவர், தமிழு நீயும் வாரியா என கேட்க கையிலும் உடனே, ஏண்டி தமிழு வாயேன் ஒரு எட்டு அந்த தாஜ்மஹாலை பார்த்துட்டு வந்துருவோம், நீ தானே எப்பவுமே பார்க்கணும்னு சொல்லுவ, வேணும்னா உன்னை திரும்பி கொண்டு வந்து விட சொல்லுவோம் என விக்ரமை பார்த்தாள். விக்ரம் மனதில், ஏற்கனவே போகணும் போகணும்னு சொன்னா இதுல இவங்க எல்லாரும் கூப்பிட்டா என்ன பண்ண போறாளோ என தன் முகம் கடுக்க தமிழ் முகம் பார்த்தான். தமிழும் முடிஞ்சது சோலி, நேத்து போறேன்னு சொன்னதுக்கு தான் அவங்க கையில கட்டு, இதுல இவ வேற நேரங்காலம் தெரியாம பாசத்தை காமிக்கிறாளே, ஏற்கனவே காலையில இருந்து என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம குழம்பி போய் கிடக்குறேன் என விக்ரம் முகம் பார்க்க அவன் தமிழை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்துவிட்டு வெளியில் சென்றான். நான் வரலடி, நீ உன் ஆளு உன் குடும்ப மக்கள் கூட பார்த்துட்டு வீட்டுக்கு போற வழிய பாரு என்றாள் தமிழ். என்னடி நேத்து நீதானே ஊருக்கு வரேன்னு அம்புட்டு பேச்சு பேசுன, அதுக்கு இங்க என் வீட்டுல போட்டது எல்லாம் போட்ட மாதிரி இருக்கு, நான் உங்க கூட எல்லாம் வர முடியாது, போடி போ, போய் ஒழுங்கா உன் மாமியாரு அவங்க அம்மா அவங்க தம்பின்னு எல்லாரையும் ஒழுங்கா ஊரு கொண்டு போய் சேரு என வேகமாக கூறிவிட்டு வெளியில் செல்ல மொத்த குடும்பமும் அவள் பேசியதை ஆவென பார்த்து கொண்டிருந்தனர். இப்ப நான் என்ன கேட்டேன்னு இவ இவ்வளோ பேச்சு பேசுறா என புரியாமல் கயல் கேட்க செல்லம்மா அவள் அருகில் வந்து, ம் அவ அவ புருஷனை விட்டு வரமாட்டாளாம், அதே இப்படி சொல்றா, உனக்கு கல்யாணமானா எல்லாம் புரியும், இப்ப கிளம்பு என்ன சொல்லி சென்றனர். வெங்கடேஷ் விக்ரம் அருகில் வந்து, சரி மாப்பிள்ள நாங்க கிளம்புறோம் என தமிழிடம் தலையசைத்து சென்றார். வெளியில் வந்த சண்முகம், என்ன மச்சான் புள்ளைய பார்த்து தலையை மட்டும் அசைச்சிட்டு மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு வர்றீங்க, புள்ளைகிட்ட சொல்லலையா? அவ நம்ம கிட்ட இருந்ததை காட்டிலும் சந்தோஷமா பாதுகாப்பா இருப்பா மச்சான். என்னய்யா நீயா இப்படி சொல்றது? அந்த பையனை அவன் வசதி இதையெல்லாம் பார்த்து பயமா இருக்குன்னு சொன்ன, இப்போ இப்படி சொல்ற? வெங்கடேஷும் ரிசப்ஷன் நடந்த அன்னைக்கு நைட்டு என அனைத்தையும் சொன்னவர். மாப்பிள்ளை கடைசியா ஒன்னு சொன்னாரு பாருங்க, நான் என்ன வசதி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உன் பொண்ணுக்கு புருஷன் உனக்கு மாப்பிள்ளை தானேன்னு. அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு மச்சான், என் பொண்ணு அவர் கூட சந்தோஷமா இருப்பான்னு. அப்புறம் ஏன் நான் போய் தமிழுக்கிட்ட பேசணும்? சொல்லப்போனா என்னை விட என் பொண்ணு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு மச்சான் என பெருமையாய் சொல்லிக்கொண்டு சென்றார். ஏனோ சண்முகம் மனமும் அதுவரை இருந்த சஞ்சலம் போய் நிம்மதியாய் உணர்ந்தது. விடை பெற்று செல்ல விக்ரம் அருகில் வந்தான் பிரகாஷ். விக்ரம் கண்கள் கேள்வியாய் அவனை பார்க்க, இவரு வேற எப்ப பாரு இப்படி பாக்குறது, குந்தானே இதுலதான் கவுந்துட்டா போல என எண்ணிக்கொண்டே, விக்ரம் சார் என்ன என்பதை போல் விக்ரம் பார்க்க, தமிழ் விக்ரம் முகம் பார்த்தவன், டே பிரகாஷ், அவரை பார்த்ததும் மிரளாத, ஸ்ட்ராங் மேன் ஸ்ட்ராங் என மனதில் நினைத்து கொண்டே தன் தொண்டையை சரி செய்து கொண்டவன், தமிழை நீங்க நல்லா பாத்துக்குவீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் அவளுக்கு ஒண்ணுனா நான் வந்து நிப்பேன் என வேகமாய் கூறி முடித்தான். விக்ரமின் கண்கள் சுவாரஸ்யமாய் அவனை பார்க்க, நம்மளை எதுக்கு இப்படி பாக்குறாரு? எதுவும் அடி விழுமோ? எதுக்கும் குந்தானிய பக்கத்துல வர சொல்லிடுவோம் என திரும்பி தமிழை பார்த்தான். விக்ரம் அவன் முகத்தை திருப்பி, அவ என் பொண்டாட்டி, நான் பாத்துக்கிறேன் என சற்று சிரித்து கொண்டே கூறி அவனை ஒரு முறை அணைத்து விடுவித்தான். பிரகாஷும் அவனை கட்டிப்பிடித்து விடை பெற்று சென்றான். வீட்டில் அனைவரும் விடை பெற்று செல்ல விக்ரம் பார்வை அவள் மீது ஆராய்ச்சியாய் துளைத்தபடி, நீ செல்லவில்லையா என கேட்க, தமிழும் பார்வையால் நான் ஏன் போகணும் என தன் கண்களாலேயே பதில் சொன்னாள். விக்ரம் தன் புருவம் உயர்த்தி தோள்களை குலுக்கியபடி உள்ளே சென்றான். உள்ளே சென்றவன் தன் பிளேசரை மாட்ட அவன் அருகில் சென்றவள் அதனை மாட்டிவிட்டு, ஆபீஸ் போறீங்களா என மெல்லிய குரலில் கேட்டுக்கொண்டே பட்டனை மாட்டிவிட அருகில் அவள் முகம் பார்த்த விக்ரம் மனது உள்ளேயே ஒரு குத்தாட்டம் போட்டது. தன்னை சமப்படுத்தி ம் என ஒற்றை வார்த்தையில் அவளை தள்ளி நிறுத்தினான். தமிழ் அதற்கு மேல் அடக்க முடியாமல், ஏன் நான் ஊருக்கு போகல தானே, பின்ன ஏன் இப்படி இருக்கீங்க? விக்ரம் திரும்பி, நான் ஒன்னும் உன்னை நிறுத்தலையே. தமிழ் கோபமாய், நானே தான் போகல, போதுமா என கண்களில் கண்ணீர் முட்ட, எதுக்கு இந்த அழுக? நீ போகலன்னு அழுகிறியா, இல்ல நான் உன்னை போக விடலன்னு அழுகிறியா? ம் நான் ஒன்னும் அதுக்கு அழல. தென் அவள் மௌனமாய் நிற்க, எனக்கு டைம் இல்ல என முன்னே செல்ல, நீங்க மட்டும் சொல்றீங்க நான் கொடைக்கானல பார்த்த மாதிரி இல்லைன்னு, நீங்களும் தான் அப்படி இல்ல, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. டார்க் சாக்லேட் அப்படின்னு கூப்பிடுறது இல்ல என குறைப்பட்டவள், ஆனா கனவுல மட்டும் கூப்பிடுறது, முத்தம் கொடுக்கறது, அப்படி இப்படின்னு என அவள் பேசிக்கொண்டே போக விக்ரமின் பார்வை அவளை துளைத்தது. அப்படியே நிறுத்தியவள் தன் நாக்கினை கடித்து, தமிழு உளறிட்டியடி என எண்ணிக்கொண்டே அவனை பார்த்தாள். விக்ரம் அவள் அருகில் வந்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உன் கண்ணு என்கிட்ட உண்மையை மட்டும்தான் சொல்லும்னு என அவள் கடித்து நாக்கை விடுவித்தவன், ம் கனவுல மட்டும் என்ன பண்றேன் என தன் கடையோர புன்னகையுடன் கேட்க, ஆ ஒன்னும் இல்ல என தமிழ் நழுவ அவள் கைப்பிடித்து நிறுத்தியவன் அவள் நெற்றியில் முட்டி, இப்பவும் எப்பவும் நான் தான் உன்னை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன் என அவள் இதழில் சத்தமின்றி முத்தமிட்டு சென்றான். தமிழ் அவன் செல்வதை பார்க்க, ஏ டார்க் சாக்லேட், இது கனவுலடி என கண்ணடித்து செல்ல தமிழ் அவனின் மற்றொரு பரிமாணத்தில் விதிர்த்து போய் நின்றாள். வெளியில் வந்த விக்ரமின் மனம் முழுக்க தன்னவளின் ஞாபக சிதறல்கள்தான். அதுவும் கண்களில் காதலோடு அவள் இழைந்து நின்ற தோற்றம் அவனை மேலும் இம்சை செய்ய, டார்க் சாக்லேட் கொஞ்சம் வேலையை பார்க்க விடுடி என உள்ளுக்குள் அவளை கொஞ்சிக் கொண்டே வேலையில் கவனம் வைத்தான். அவள் இதழில் இன்னும் வெண்மை இருப்பதாய் தோன்ற, அட அப்போ நம்ம காலையிலிருந்து உணர்ந்தது எல்லாம் கனவில்லையா?
அட வெள்ளப்பணியாரம், பார்க்க அப்பாவி மாதிரி இருந்துட்டு பண்ணின வேலையை பாரேன் என அவன் எண்ணங்களிலே சுழன்று கொண்டிருந்தாள். இரவு வெகு நேரமாகியும் விக்ரம் வராமல் போக, அடியே தமிழு, இன்னைக்கு எம்புட்டு நேரம் ஆனாலும் நம்ம தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கணும்டி. அது என்ன, எப்ப பார்த்தாலும் நம்ம எங்க தூங்கினாலும் காலையில அவங்க நெஞ்சிலேயே முழிக்கிறோம், அப்படி என்ன பண்றாங்கன்னு பாக்கணும்டி என தனக்குள்ளே சொல்லிக் கொண்டே இருந்தவள் அவன் வரும் வேளையிலே கீழே அமர்ந்த நிலையில் கார்பெட்டில் கண்கள் மூடி படுத்து கொண்டாள். விக்ரம் உள்ளே வர கீழே படுத்த நிலையில் இருந்த மனையாளை கண்டவன், இவளுக்கு இதே வேலையா போச்சு என உடை மாற்றி வந்து அவள் இடைத்தொட்டு தூக்க எப்போதும் போல் லாங் ஸ்கர்ட் அணிந்து அதற்கு தோதான சட்டையை அணிந்திருந்ததால் அவன் தூக்கியதும் அவன் கைகள் வெற்று இடையில் பட்டு அவள் முகம் விக்ரம் மார்பில் அழுந்தியது. அவனின் அணைப்பு, அவன் பெர்ஃப்யூமின் மனம் என அனைத்தையும் உணர்ந்தவள் இதயம் உச்சபட்ச டெசிபலில் துடித்தது. அடியே தமிழு, கண்ணை திறக்காதடி, வெள்ளப்பணியாரம் உன்னை வசியம் செய்ய பாக்குது என கண்களை மூடிக்கொண்டாள். விக்ரம் எப்போதும் போல் அவளை மெத்தையில் கிடத்தியவன் அவள் அருகில் படுத்து நெஞ்சில் போட தமிழின் கண்கள் திறக்க விளக்குகள் அணைக்கப்பட்டன. அச்சோ, என்ன லைட் ஆஃப் ஆயிடுச்சு, பயமா வேற இருக்குமே என அவள் எண்ணிய அதே நேரம் விளக்குகள் அணைக்கப்படவும் எதிரில் இருந்த சுவரில் அவள் முகம் தெரிய தமிழ் கண்கள் விரிந்தது. அவளின் புகைப்படம் ஒவ்வொன்றாய் மாறி மாறி வந்தது. பல புகைப்படம் கொடைக்கானலில் எடுத்தவை, மற்றவைகள் அவள் ஊரில் என இருக்க அவளின் கண்கள் அவளையும் அறியாமல் கண்ணீர் வந்த வண்ணம் இருந்தது. விக்ரம் தூக்கத்தின் பிடியில் சென்றவன் அவள் கண்ணீரின் ஈரம் பட்டு எழ விளக்குகள் அனைத்தும் எரிய தமிழை நிமிர்த்தியவன், என்னாச்சு, நீ தூங்கலையா என அவள் கண்களை துடைத்து கொண்டே கேட்டான். தமிழின் அழுகை அதிகமாக, என்னடி உன் பிரச்சனை, எது கலர? உன்னை தாண்டி கேட்குறேன். உங்க அப்பா உன் ஃபேமிலி எல்லாரையும் பார்க்கணுமா? உங்க ஊருக்கு போகணுமா என கோபமாய் கேட்டான். தமிழ் அவனை முறைத்து, அது என்ன, எப்ப பார்த்தாலும் என்ன ஊருக்கு அனுப்புறதுலே குறியா இருக்கீங்க? விக்ரம் வந்த புன்னகையை அடக்கிக் கொண்டே, சரி, பின்ன எதுக்கு அழற? தமிழ் தேம்பியபடியே, நீங்க என்னை விட்டுட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். நீங்க பெரிய பணக்காரரா இருக்கீங்க, நல்ல வெள்ளை பணியாரம் கணக்கா பொசு பொசுன்னு அழகா இருக்கீங்க. நான் உங்களுக்கு பொருத்தமில்ல என இன்னும் கத்தி அழ, விக்ரம், போதும் நிறுத்துடி, இப்ப என்ன உனக்கு? இல்ல நீங்க. விக்ரம் பொறுமையை இழுத்து பிடித்து, ம் சரி, இப்ப என்ன உன் பிரச்சனை? நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா என புருவம் உயர்த்தி கேட்டான். தமிழ் அவனை முறைத்து பார்த்து, அதுக்கெல்லாம் வேற யாராவது கேனச்சியா இருப்பா, அவளை பாருங்க என மீண்டும் அழுதாள். ஏ என்னவோ பண்ணுடி என விக்ரம் படுக்க லைட் எல்லாம் அணைக்கப்பட தமிழ் பயந்து அவனை நெருங்கி கட்டி கொண்டாள். அப்படி வா என அவளை கட்டி கொண்டவன் நிமிர்ந்து திரையை பார்க்க அங்கே அவள் புகைப்படம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தது.
ஸோ இதுதான் உன் பிரச்சனையா? ஆமா, இன்னைக்கு தான் இதை நீ பாத்தியா? தமிழ் அவன் மார்பில் படுத்துக்கொண்டே தலையை ஆட்ட, இன்னைக்கு தான் பாக்குறியா? ம் ஆமா, நான் வரும் முன்ன நீ தூங்கி விழுந்தா எப்படி பார்க்க முடியும்? You know, இது நான் படுத்தாதான் டிஸ்பிளே ஆகும், அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு புகைப்படம் வரும்போதும் விக்ரம் அந்த தருணங்களை நினைவு கூற, ஏய், இது நீ முதல் முறையா உள்ள ஜம்ப் பண்ணிட பாரு, அப்ப எடுத்தது. தமிழ் முறைக்க, ஏய், இது சிசிடிவி கேமரால எடுத்தேன்டி, இது சமையல் செய்யும்போது, இது என அந்த புகைப்படத்தை காண்பித்தவன் மனம் முழுவதும் தென்றல் வீச, இந்த சேர்ல தான் அது வரைக்கும் என் கண்ணுக்கு சின்ன பொண்ணா தெரிஞ்சனே, ஒரு பொண்ணா தெரிஞ்ச நான் மொத்தமா விழுந்து போனேன். அதுவும் இந்த கண் இருக்கு பாரு, ஹுப்ஸ், என்ன அவ்வளோ இம்சை பண்ணுச்சு என அந்த நொடி நேர நினைவுகள் இருவர் மனதிலும் ஓடிட விக்ரம் விழிகள் காதலாய் அவள் மீது மோதி நின்றது. தமிழ் அவன் கண்களில் தெரிந்த காதலில் மொத்தமாய் கொட்டுண்டு அவன் மார்பிலிருந்து சற்று எம்பி அவன் இதழில் தன் இதழ் பதித்தாள். ஆரம்பித்தவள் என்னவோ தமிழ்தான், ஆனால் முடிக்க அவளும் எண்ணவில்லை, முடிக்கும் எண்ணம் அவனுக்கும் இல்லை. நீண்டதொரு முத்தம் இருவரின் சொல்லாத காதலை சொல்லிக் கொண்டிருந்தது. மெதுவாய் அவளை விட தமிழ் வெக்கத்தில் முகம் சிவந்து அவன் மார்பில் தஞ்சமடைந்தாள். தன்னவளின் முத்தம் அவளின் மொத்த காதலையும் சொல்ல விக்ரம் மனதில் லேசாகியது. அவளை அணைத்து உறங்க வைத்தவன் அவளின் சீரான மூச்சில் அவளை விட்டு எழுந்து மைக்கேலுக்கு அழைத்தான். யா விக்ரம், என்ன இந்த நேரத்துல? என்ன இப்போ வா, கிளைமேட் ரொம்ப மோசம் விக்ரம். நோ மைக்கேல், கண்டிப்பா போகணும், நாளைக்கு விடியல் எனக்கு அங்கதான் என்றான் தன்னவளை காதலாய் பார்த்து. பின் I will be in fifteen minutes என கட் செய்தவன் தமிழை பூவாய் கையில் ஏந்தி சென்றான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.